Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய தீர்மானம், போலீசார் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அமெரிக்காவிற்கு விஜயமாக உள்ள ஜனாதிபதி. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இந்த தமிழர் பகுதிகளுக்கு அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு அபாய எச்சரிக்கை. பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 35க்கு மேற்பட்டோர் படுகாயம். மன்னாரில் உள்ள சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை, மக்களே அவதானம். யாழ் குருநகரில் கடும் காற்று, பல வீடுகள் சேதம். நாட்டின் பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான கொள்கலன்கள் விடுவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். புதிதாக போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய 9000 பேரை புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களாக நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் போக்குவரத்து கட்டுப்பாடு, குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பனவற்றுக்காக கடமையாற்ற வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் மேற்கொள்ள தற்போதைய அதிகாரிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே புதிய போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிக்க தீர்மானித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக நாடு முழுவதும் போக்குவரத்து குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறித்த கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் போலீசார் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவிற்கு விஜயம் செய்யவுள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் அமெரிக்காவுக்கானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் பிராந்தியத்தின் பல பேர் பொருந்திய நாடுகளான இந்தியா மற்றும் சீனாவிற்கு விஜயம் செய்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளும் நோக்கில் இந்த விஜயங்களை ஜனாதிபதி மேற்கொள்வதாக KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
நாட்டின் உற்பத்தி மற்றும் சேவை நடவடிக்கைகள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்தில் நாட்டின் உற்பத்தி மற்றும் சேவை நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி உற்பத்தி துறைக்கான கொள்வனவு முகாமையாளர் சுட்டன் 57.2 பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்தில் சேவை துறைக்கான கொள்வனவு முகாமையாளர் சுட்டன் 71.1 சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை இலங்கை கொள்வனவு முகாமையாளர்களின் உற்பத்திக்கான சுட்டன் 2024 நவம்பரில் 53.3 பதிவாகியுள்ளது. மேலும் புதிய கொள்வனவு கட்டளைகள், உற்பத்தி மற்றும் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளிலும் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கு சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான எச்சரிக்கை அறிவிப்பை நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு முதல் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பகுதிகளில் பெய்த மழை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அம்பாறையின் மகா ஒய்யா பிரதேச செயலாளர் பிரிவு மற்றும் மட்டக்களப்பின் ஏறாவூர் பற்று மற்றும் கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட முந்தேனி ஆற்றுப்படுகையின் தாழ்வான பகுதிகளுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் அந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வெள்ளப்பெருக்கிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கோரப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் தற்போதுள்ள மழையுடனான வானிலை தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேவேளை வடமாகாணத்தில் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும்.
மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை கந்தர தலல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. எல்பிட்டியவிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்காலைக்கும் பயணித்த 2 பேருந்துகளே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்களில் 29 பேர் கந்தர மருத்துவமனையிலும் 6 பேர் மாத்தறை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் மல்வத்து ஓயா படுக்கையின் மேல் மற்றும் கீழ் பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழைப்பொழிவு காரணமாக தந்திரி மலையிலிருந்து கீழ்ப்பகுதிகளில் நீர்மட்டம் வெள்ள மட்டத்தை அண்மித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் மன்னாரில் உள்ள வெங்கலச்சட்டிக்குளம், மடு, முசலி மற்றும் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அந்த பகுதிகள் வழியாக பயணிக்கும் வாகன சாரதிகளும் இந்த நிலை தொடர்பில் மிகுந்த அவதானம் செலுத்துமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி 6 அங்குலம் வீதம் 5 வான்கதவுகளை திறக்கவும் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் 12 அங்குலம் வரை வான்கதவுகளை திறக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனால் மகாவலி ஆற்றின் சில பகுதிகளில் நேற்றிரவு இரவு முதல் பெய்து வரும் மழையினால் அடுத்த 48 மணித்தியாலங்களில் மகாவலி ஆற்றுப்படுகையின் பல பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குருநகரில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் தேவாலயத்தை அமைச்சர் சந்திரசேகரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இந்த அனர்த்தத்தால் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவிலும் புனித கொலைப்பிலக்கி மாதா ஆலய திருப்பண்டா அறைகள் முற்றாகவும் சேதமடைந்துள்ளன. இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு தயாராக உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நாட்டின் பல பகுதிகளுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 8 மணி முதல் நாளை காலை 8 மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை மாவட்டத்தில் பதுளை, பசறை மற்றும் காலியல பகுதிகளுக்கும், கண்டி மாவட்டத்தில் மெததும்பர, பாததும்பர மற்றும் தொழுவ பகுதிகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தில் லக்கல, பல்லேகம, அம்பன்கங்க, கொரல, பல்லேப்புல, மாத்தளை மற்றும் நாவுல பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தில் ரித்திகம பிரதேச செயலக பிரிவுக்கும் இவ்வாறு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல மாத்தளை மாவட்டத்தில் ஜடவத்த, உக்குவல, ரத்தோட்டை மற்றும் வில்கமு ஆகிய இடங்களுக்கும் மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
பிரதான முனையத்திலிருந்து 2293 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்கள் பிரதான முனையத்திலிருந்து நேற்று விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துறைமுகத்தில் சிக்கிய கொள்கலன்களில் ஒரு குறிப்பிட்ட அளவை உரிய நேரத்தில் விடுவிக்க துறைமுகம் மற்றும் சுங்கத்துறைகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இலங்கை சுங்கத்தால் அகற்றப்பட்டு துறைமுக வாயில்கள் வழியாக 2074 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.